உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி அன்று எந்த வீடுகளில் இதை செய்கிறார்களோ அங்கு இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பண கஷ்டம் தீர்ந்து பல மடங்கு செல்வம் பெருகும். என்ன அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
மகா சிவராத்திரி நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மார்ச் 8ஆம் தேதி வர இருக்கு. மகா சிவராத்திரி நாளில் சிவன் கோவிலுக்கு போய் அங்கு ஈஸ்வரனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னாலே ஒரு வருடம் முழுவதும் நம்ம சிவ பூஜை செய்ததுனால நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம் அன்னைக்கு நம்ம சிவபெருமானை தரிசித்து வழிபட்டோம் அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு மன அமைதி, தீய சக்திகளிலிருந்து நம்மளை காக்கிறது, இந்த மாதிரியாக எல்லா விதமான பலன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த மாசி மாதத்துல தேய்பிறை சதுர்த்தசி திதியில அம்பிகை சிவபெருமானை வழிபட்டதுனால தான் இந்த நாளை மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த வருடம் மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி நமக்கு வருது. அன்னைக்கு நைட்டு 8:20 மணிக்கு தொடங்கி மார்ச் 9ஆம் தேதி மாலை 6 மணி வரைக்கும் இந்த சதுர்த்தசி திதி இருக்கு. ஆனால் மார்ச் 8ஆம் தேதி நைட்டு 8:30 மணிக்கு பிறகு சிவராத்திரி பூஜைகளை நீங்க தாராளமாக தொடங்கலாம். இந்த சிவராத்திரியில முழு விரதம் கடைபிடித்தீங்க அப்படின்னா சிவபெருமான் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் கொடுப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. சிவபெருமானுக்கு பிரசாதமா பால், வில்வ இலைகள், சந்தன கலவை, தயிர், தேன், நெய், சர்க்கரை இதெல்லாமே நீங்க படைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 24 ஆண்டுகள் சிவராத்திரி விரதம் கடைபிடித்தோம் அப்படின்னா சிவகதி அடைவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க 7 தலைமுறை பாக்கியம் பெற்று முக்தி அடைவதாக நமக்கு புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த சிவராத்திரி நாளில் முழு விரதம் இருக்க முடியாது அப்படின்னாங்க. ஒவ்வொரு ஜாமம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தண்ணீர், பால், பழங்கள் இதெல்லாமே சாப்பிடலாம். ஆனால் அரிசி, கோதுமை, பருப்பு இதால் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி சிவலிங்கத்துக்கு உண்டியல்ல சேமிக்க நீங்கள் தொடங்கலாம். நல்ல வீட்டில் பணம் பெருகணும், செல்வம் நல்ல சேரணும், பண பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகா சிவராத்திரி நாளில் ஒரு சின்ன உண்டியல் வாங்கி ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவலிங்கத்தில் வேண்டிட்டு அதை நீங்கள் சேமிக்க தொடங்கணும். இப்படி செய்யறதுனால சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து உங்களுடைய ஆசைகளை சீக்கிரமாக நிறைவேற்றுவார். அதே மாதிரி மகா சிவராத்திரி நாளில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து அதில் கருப்பு எள் இருக்கு இல்லையா, அதை கலந்துக்கோங்க.
இப்போ அந்த சிவலிங்கத்துக்கு மேலே நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்க. இது நமக்கு மன அமைதியை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு சிலைகள் வச்சுருக்கீங்கன்னா சிவலிங்கத்துக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணி வணங்குனீங்க அப்படின்னா பணம் பெருகும், தொழிலில் நல்ல லாபம் அப்படின்றது கிடைக்கும். முக்கியமாக இந்த நாளில் ஏழைகளுக்கு உணவளிங்க. இப்படி செய்யறதுனால வீட்டில் பணப்பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை இதெல்லாமே இருக்கவே இருக்காது. அப்புறமா சிவன் கோவிலுக்கு மாலை நேரத்தில் போய் சிவலிங்கத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றுங்க. இதன் மூலமாக பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும், செல்வம் அப்படின்றது நமக்கு மேலோங்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவாச்சாரியார்கள் ஆலோசனையோடு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி சிவலிங்கத்தை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா வருமானம் அப்படின்றது நிச்சயமாக பெருகும். அன்னைக்கு நாளில் பார்த்தீங்கன்னா வில்வ இலைகள், மல்லிகை பூக்கள் இதனால் நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா அபரிவிதமான செல்வம் நமக்கு வந்து நிச்சயமாக கொடுக்கும். அதே மாதிரி சிவபெருமானை மகிழ்விக்கிறதுக்கு சிவ வழிபாட்டின் போது அவருக்கு விருப்பமான பொருட்களை கொடுக்கலாம். இந்த நாளில் நெய், சர்க்கரை, கோதுமை மாவை இதெல்லாமே பிரசாதமாக வழங்கினால் மேலும் சிறப்பு வாய்ந்ததாக உங்களுக்கு இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.
ம். ம்.